வேறு லெவல், வேறு லெவல். அப்படியே வீடியோவில் பார்க்கும்போது இங்கேருந்து.
ஹாய் காய்ஸ், நான் உங்கள் நவீன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஆக்சுவலி மோட்டோ விலாகில் பார்த்து கிட்டத்தட்ட எத்தனை நாள் இருக்குன்னு சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்ச நாட்களை விட பல மாதங்கள் ஆகுதுன்னு தான் சொல்லணுங்க. ஏன்னா நம்ம லாஸ்ட்டாக ஊட்டி போகிறப்ப இந்த மாதிரி மோட்டோ விலாக் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் இப்போ தான் ஆக்சுவலாக. ஸோ நான் எங்கே போகிறேன்ற விஷயத்த வரேன் விஷயத்துக்கு வரேன். அன்குத்தி சோனைன்னு சொல்லி கிருஷ்ணகிரி அந்த பக்கம் ஊத்தங்கரைன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ten to ten to fifteen கிலோமீட்டர்ஸில் ஊத்தங்கரையிலேருந்து அங்குத்தி சோனை அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. ஸோ அதை நிறைய ஹிஸ்ட்ரிஸ் எல்லாம் பேசுகிறாங்க. பட் ஹிஸ்ட்ரிஸ்லாம் அந்தளவுக்கு தெரியல, அங்கே போய் பார்த்தா தெரியும். யார் யார் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஆக்சுவலி ஆறு நாள் லீவு. ஆறு நாள் லீவில் ஊருக்கு வந்துட்டு பட்ஜெட் பிரச்சனைனால தூரமாக போக முடியல. சரி பக்கத்துலையாச்சும் போயிட்டு வருவோம் ஒன் டே ட்ரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுக்கிறோம். ஸோ யார் யார் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம we four Arun இருக்கார் இல்லையா, Arun and Apache two hundred Bharath. So Bharath தான் ஓட்டிட்டு இருக்கிறாப்புல, அருண் வந்து பின்னாடி உட்காந்துக்கிறாப்புல இந்த வண்டியில். அவங்க வந்து அங்கே ஒசூர்லேருந்து வந்துட்டாங்க கிளம்பி. ஸோ நான் இங்கே கிருஷ்ணகிரிலேருந்து வீட்டிலேருந்து அப்படியே கிளம்பிட்டேன். பா எவ்வளோ நாள் ஆச்சு பேசுவனா இல்லையானே நான் தெரியாமல் இருந்துச்சு, எப்படி பேச போகிறேன்றது. ஏன்னா புதுசாக இருக்கு இல்லையா, இவ்வளோ நாள் கழித்து பேசுகிறதுக்கு. ஆக்சுவலி சவுண்டு கரெக்டாக ரெக்கார்ட் ஆகிட்டுதுன்னா நினைக்கிறேன் வாய்ஸ் எல்லாம். சரி ஓகேங்க. அது சரிங்க, நம்ம சேனலை வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். கேட்கலாம், நீ எங்கடா வீடியோ போடுற ரெகுலரா அப்படின்னு. என்ன பண்ணுறது, சுச்சுவேஷன்ஸ். நானும் அதுக்கான முயற்சியெல்லாம் எடுக்கிறேன். பட்டு அந்த டைமிங்கு அதுக்கெல்லாம் சரிப்பட்டே வரமாட்டேங்குது. நமக்கான அதுக்கான நேரமே வரமாட்டேங்குது. அதுதான் உண்மை. அது ஒன்று இருந்தால் சரியாக போயிட்டுக்கும், டைம் கிடைக்க மாட்டேங்குது. காசு இருந்தால் டைம் இருக்க மாட்டேங்குது, டைம் இருந்தால் காசு இருக்க மாட்டேங்குது. இதுதான் உண்மையாக சொல்ல போனால். கேஸ் அன்குத்தி சொன்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிருஷ்ணகிரி அண்டு ஒசூர், பெங்களூரு. ஸோ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தருமபுரி, இந்த பக்கம் திருப்பத்தூர், வாணியம்பாடி, இந்த சரௌண்டிங்லேருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் டே ட்ரிப்பாக பிளான் பண்ணலாம் நீங்கள். அது ஒரு நல்ல பிளேஸ்ன்னு தான் சொல்லணும். ஸோ அந்த ஸ்பாட்டில் தண்ணி இருந்துச்சுனாலே வேறு லெவலில் இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு அந்த இடம் தெரிஞ்சிருக்க சான்ஸ் இருக்குது ஆக்சுவலாக. ஏன்னா ஏன் ஏன் சொல்கிறேன்னா நிறைய பேர் வந்து இந்த சரௌண்டிங்கில் வந்துட்டு யோசிப்பாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு ஹிடன் பிளேஸாக பிளேஸ் மாதிரி தான் இருக்குது, அவ்வளோவா தெரிய வரலன்னு தான் நான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் அந்த இடத்த வந்து ஒன் டே ட்ரிப்பை பிளான் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வீக்கெண்டில் பிளான் பண்ணால் அந்தளவுக்கு கூட்டம் இருக்குமா என்னென்னு தெரியல. ஸோ இதுக்கும் வீக் டேஸு இந்த மாதிரி ஃப்ரீ டைம்லலாம் போயிட்டு வந்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஜாலியாக இருக்கும். கிருஷ்ணகிரிலேருந்து திருப்பத்தூர், சாரி திருப்பத்தூர்ன்ற கிருஷ்ணகிரிலேருந்து திருவண்ணாமலை போகிறவங்களுக்கு ஒரு பத்து வருஷம் இல்லை ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் கேட்டு பாருங்கள், அந்த ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு கேளுங்க. பஸ்ஸில் போகிறதா இருந்தாலும் சரி, அண்டு பைக்கில் போனது எதில் போனதாக இருந்தாலும் சரி, அது எப்படி இருந்துச்சுன்னு மட்டும் யாரையாவது கேட்டு பாருங்களேன் என்ன சொல்கிறாங்கன்னு.
செம்ம எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாம் குண்டும் குழியுமா இருக்கும். அதை பற்றி எவ்வளோ மீம்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க? எக்கச்சக்க மீம்ஸ் சோசியல் மீடியாவில் இருக்கும் இந்த ரூட்டை பற்றி. ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ தான் ரோடு நல்லா அழகாக நீட்டாக போட்டிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இதுவே வந்து இந்த அளவுக்கு இதுக்கு இந்த ரூட்டுக்கு வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லணும் இப்போ போட்டிருக்கிறது. ஏன்னா எப்படிங்க சொல்கிறது, வேறு லெவலில் இருக்குங்க ரோடு. செம்ம கூலி. அதாவது நீங்கள் வந்து ஒரு நாற்பது நாற்பது ஐம்பது வந்து தாண்ட முடியாது. நான் சொல்கிறது அதிகமான ஸ்பீடுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அங்கங்கே ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி போயிட்டே இருக்கணும். கியர் லெஸ் பண்ணி லெஸ் பண்ணி மறுபடியும் போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எவ்வளோ ஆகும்னு நினச்சி பாருங்கள், எவ்வளோ பெட்ரோல் குடிக்கும்னு. ஆக்சுவலி இந்த ரூட்டு பாருங்களேன், இது வந்து ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா, பட் இது ஹில் ஸ்டேஷன் மாதிரியே ஃபீல் தருது. ஐயோ இவங்க, ஆனால் நிஜமாலுமே கைஸ் எங்கே போனாலுமே ஏதாவது என் கண்ணில் வந்த மாதிரி ஒரு ஜோடி புறாக்கள் மாட்டாமல் இருக்கிறதே இல்லை, எப்பயுமே பார்த்துட்றேன். வாவ், வேற லெவலில் இருக்குங்க. ஏய் கார்னரிங்க அன்எக்ஸ்பெக்டட். ஏ டோல்கேட்டெல்லாம் இருக்குது, டோலெல்லாம் போட்டிருக்காங்க புதுசாக. ரைட்ரா, இதுக்கு எதுக்குடா டோல் போடணும் இந்த இடத்துல? ஐம்பது கிலோமீட்டர் வந்துச்சா? ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் தானே டோல்கேட் இருக்கணும், அப்படி தான் நினைக்கிறேன் ரூல்ஸ் படி. பட் இது ஐம்பது கிலோமீட்டர் வந்துருக்குமா? இல்லையே, கிருஷ்ணகிரிலேருந்து இதுக்கும் ஐம்பது கிலோமீட்டர் இல்லை. சரி ஓகே, என்ன கணக்குன்னு யாருக்கு தெரியும். கைஸ் ஹைவேலேருந்து இந்த பக்கம் லெஃப்ட் எடுத்திங்கன்னா ஒரு வில்லேஜுக்குள்ளே போகிற மாதிரி போகுது. கூகுள் மாதாஜியின் சோதனைகள். முக்கில் வந்து நின்றுட்டுக்கிறோம். இந்த பக்கம் போகிறதா இல்லை இந்த பக்கம் போகிறதா? பரத்து எல்லாம் கேட்டு பாரு, அங்கே யார்கிட்ட கேட்போமா? இது அங்கே யாரோ ஒருத்தர் நின்றுக்கிறாரு. மேப்பிலே காட்டலையா? இதுதானா? இது அங்கே நின்று பார்க்குறாரு, அவர்கிட்ட கேட்கலாமா? ஆ ரைட்டு, இதுதான் ரூட்டம். மாதாஜியோட சோதனைகள் வேறு லெவலில் இருக்குங்க. ஆஃப் ரோடிங் பண்ண போகிறோம் இப்போ நம்ம. ஆனால் ஆஃப் ரோடிங்காக இருக்குங்க. பை ஹைவேலேருந்து கட்டானிங்கன்னா கொஞ்சம் ரோடு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குண்டும் குழியும் தான். கரடு முரடான பாதைகளை கடந்து செல்ல வேண்டும் அங்குத்தி சுனைக்கு.
சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். தண்ணியை தண்ணி எப்படி க்ளீனாக இருக்கா இல்லையான்னு தெரில, பட்டு தண்ணி இருக்கும். ஸோ என்ட்ரன்ஸ் இது ஃபாரஸ்ட் ஏரியான்றனால ரெஸ்ட்ரிக்டட் ஃபாரஸ்ட்
கையில காசு வச்சுக்கிறீங்களா?
இருக்கா?
ஃபோனில் தான் வச்சிருக்கேன்.
எவ்வளோண்ணா? நூறுரூவாயா?
ரெண்டு வண்டிக்கு சேர்த்தானா?
ஓஹோ, அப்படி பார்த்தா ஓ அறுபது. எப்போ சரியா போச்சு. நூறுரூவா
நூறுரூபாய் இல்லைங்களா?
நூறுரூபா இல்லைண்ணா, இரநூறுபா தான் இருக்குது.
சீட்டு வரும்போது சீட்டு கொடுங்க.
புரியல. சீட்டா? எழுதிக்கோங்க.
No change.
ஆ okay okay. அன்குத்தி சுற்றுலாத்தலம் பார்க்குக்குள்ளே என்ட்ரி ஆகிற மாதிரி இருக்குது. வா வா, வேற மாதிரி ஏதோ பார்க்குக்குள்ளே போகிற மாதிரி இருக்குதுல்ல.
நான் போல எங்கேயாவது
அடாடாடாடா, ஏய் என்ன
வருமா?
திடீர்னு ஒரு புலி வந்து முன்னாடி நிற்கணுமா?
அதான் ஸ்டார்ட் ஆக முடியல.
அடாடாடா, சரியான ரோடுப்பா. சிட்டியில் இருக்கிறதுக்கும் சும்மா இந்த மாதிரி ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே வர்றதுக்கும் வேறு லெவலுங்க உண்மையிலுமே. வாவ், ஆட்டெல்லாம் பயங்கரமாக இருக்குது. ஆர்டிஸ்ட். ஓ, ஆல்ரெடி இங்கே வந்திருக்காங்களா? பைக்கெல்லாம் இங்கே நிப்பாட்டு போயிடணும் போல். வாகனம் நிறுத்தும் இடம் இங்கேயே நிப்பாட்டிட்டு நடந்து தான் போகணும் போல். செம்மையா இருந்துச்சுல ரோடு, சூப்பராக இருந்துச்சு ரோடு.
ஆமா, பயங்கரம்.
கொடுக்குற ஃபேன்
ஆ
இறங்கி அப்படியே நடந்து போயிட்டே இருக்க வேண்டியதான்.
அவ்வளோதான்.
என்ட்ரி ஆயாச்சு, வண்டியை நிறுத்திட்டு இங்கேருந்து கொஞ்சம் ட்ரெக்கிங் மூணு பேரும்.
மூணு பேர்.
ஓகே பரவாயில்ல, எங்கெங்கேயோ பிளான் பண்ணோம். ஏன்னா இந்த பிளான் சீக்கிரம் முடிஞ்சு போச்சு, டக்குன்னு உடனே போகலாம் உடனே.
ஏன் அது அவ்வளோதான், போட்டோன்னே முடிஞ்சிட்டு.
ஓகே ஓகே, கிட்ட போயிட்டு என்ன பண்ணுறேன். இங்கேருந்து இன்னும் ரொம்ப தூரம் நடந்த மா நடந்து போகிற மாதிரி இருக்குது.
யானை கோலம் போட்டுக்கிறாங்க ப்ரோ.
ஏய் வாவ், இங்கே பார்த்தீங்களா இல்லையா? நமக்கு அப்படியே இதை வந்து நம்ம வந்து உண்மையாலுமே காட்டு விலங்குகளாக நினச்சிக்கணும்னு சொல்லியே என்னென்னமோ பண்ணியிருக்காங்க. இது ஃபாரஸ்டா இல்லை பார்க்கா? இங்கே அலப்பறைகள்லாம் நடந்து கொண்டிருக்குது, அதை எதுவும் கண்டுக்க வேண்டாம்.
என்ன மாமா பக்கோடா போடுறாரு.
ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா, ஏய் இங்கே ஏதோ போட்டிருக்கிறேன், இரு இரு இங்கே ஏதோ போட்டிருக்கிறேன்
எல்லாம் முடிச்சுட்டு தான் வந்தோம்.
இருண்ணே. ஆனால் ஐயோ தெரியாமல் வந்துட்டேன், இந்த பக்கம் ஏறிட்டு ஓரம் வந்துட்டேன். Okay okay. மானு, மானை பற்றி அகநானூரில் என்ன கூறப்பட்டிருக்கு அப்படின்னு ஒன்று. ஓ வேற லெவல். சார்ண்ணா சார்ண்ணா அந்த பக்கம் தெரியாம வேற லெவலு. இப்போ அகநானூறு புறநானூறுலாம் விலங்கை பற்றி எதை பற்றி சொல்லியிருக்காங்கன்னு அதில் போட்டிருக்கிறாங்கன்னு.
ஒரு அளவு தான் ப்ரோ. அப்பா
அது அது ஃபோக்கஸ் பண்ண, அது ஃபோக்கஸ் பண்ண.
அதான் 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 போகலாம் போகலாம். தமிழ் தமிழெல்லாம் இந்த பக்கம் இன்னும் பதிச்சிருக்காங்கன்னா வேற லெவலுங்க. ஆக்சுவலாக பாருங்க,
ப்ரோ ஒரு சாமான ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறானுங்க ப்ரோ.
ஆமான் ஆமான்னா என்ன இங்கே இருக்கா? ஸோ அகநானூறு இரநூத்தி முப்பத்தெட்டு.
அப்பா அடி ஒரு
இந்த வனவிலங்குகளை பற்றி தமிழில் என்ன கூறப்பட்டிருக்கு அப்படின்றத வந்து இதில் பதிவு செஞ்சுருக்காங்க இந்த இடத்துல.
தேடுறது வந்து ஒரு பெரிய சின்ன முயலை தேடுற மாதிரி ராஜா.
ஸோ இதை வந்து நம்ம பெருமையாக தான் சொல்லிக்கணும். இந்த இடத்துல வந்து இன்னும் தமிழை வந்து முதல்ல எடுத்து முதல் என்ன சொல்கிறது, தமிழுக்கு வந்து ப்ரியாரிட்டி கொடுத்து அதுக்கு இது பண்ணுறாங்க.
ஆ சரி, எங்க அங்கிள் வந்துட்டீங்களா? எங்க அந்த ஜீவா ஜீவா
ஆக்சுவலாக வந்துட்டோம்னு நினைக்கிறேன், ரீச் ஆகிட்டோம்.
ஆ
தண்ணி நல்லா இங்கேருந்தே தெரியுது, கிட்ட போய் பார்க்கலாம்.
காலைல தான் வந்தானா?
இங்கே பாருங்களேன், வாட்ச் டவரு என்ட்ரன்ஸு வேற லெவலில் இருக்குது.
சொன்னீங்களா அங்குத்தி சொன்னீங்களே, அங்குத்தி சுனை ப்ரோ.
அங்குத்தி சுனை, அது பேரே வர மாட்டேங்குது.
ராஜா அங்குத்தி சுனை ராஜா,
அங்குத்தி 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 ஏதோ ஒரு குத்தி. நம்ம வந்தாச்சு கிட்ட.
கேக்குதா? ஆ ஓகே.
கீழே ஓடை, நீரோடை, நீரோடையில் ஒரு நடைப்பயணம்.
ஆ நானு நவீனு அருண்ராவு
மீனா,
மூணு பேர் வந்தோம்.
வாவ்
அதாவது உங்களுக்கு ஒரு ஃபோன் அடிக்கலாம்னு அடிச்சோம்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்ததுக்கு சூப்பராக இருக்குங்க உண்மையாலுமே, அப்படியே சில்.
ஜீரோ ரெஸ்டாரண்ட் எடுக்கல. ஆ வெளில ஃபோன் அடிங்க.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா குரங்கு, இது வந்து நற்றிணை. நற்றிணையில் குரங்கு பற்றி என்ன போடும், கருவிரல் மந்திச்ச முகப்போரும் என்னென்னவோ போட்டிருக்கு. ஆனால் இதுவும் தமிழ் தான், எல்லாமே தமிழுக்கு. இது என்னது? ஓ, இது ஒரு செவுரு மாதிரி கட்டியிருக்காங்களா? என்னாச்சு? வேற லெவலில் இருக்குது. ஐயோ, இது ஜவ்வாது மலை இருக்கு இல்லையா, அதோட தொடர்ச்சி தான் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே பாருங்க, வந்தாச்சு. இந்த இடத்தை பார்ப்பதற்கு இவ்வளோ தூரம் பயணம் செய்து வந்துள்ளோம். பரவாயில்ல, நல்லா சேஃப்டிக்கெல்லாம் அந்த கம்பியெல்லாம் போட்டுருக்குறாங்க. நான் வலிக்கிறோம் இல்லையா? வாவ், கூட்டமே இல்லை, நம்ம தான், நம்ம மட்டும்தான். குளிக்கிற ஐடியா இருந்துச்சுன்னா குளிப்போம். ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம், குளிச்சா பார்க்கலாம். தண்ணி ஓகேன்ற மாதிரி தான் இருக்குது. ஓடா தானே, நீ தேங்கி இருக்கிற தண்ணினா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், ஓடா தானே அப்படியே போயிட்டே தான் இருக்குது. அப்படின்னா நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் குளிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. வேறு லெவல், வேறு லெவல். அப்படியே வெளியில் பார்க்கும்போது இங்கேருந்து சருகிட்டே வந்து அப்படியே விழுவாங்க. சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து மூணு இருக்குமோ நாலோ, மூணோ நாலோ இருக்குன்னு சொல்லுவாங்க இந்த இடத்துலேருந்து. இங்கேயும் குளிக்கலாம். அதே தண்ணி க்ளீன், தண்ணி க்ளீனாக தாங்க இருக்குது. அவ்வளோதான், இன்றைக்கி டைவ் தான். ஸோ வேறு லெவலில் இருக்குது. ஸோ அப்படியே மேலே போவோம். இங்கே கோயில் இருக்குது. என்ன கோயில்னா ரங்க சாமி தர்மகர்த்தாவா, கோயில் கட்டின ஒரு பேரா. அப்படியே இந்த பக்கம் மேலே வந்தோம்னா அடி சேக்க வேற லெவலில் இருக்குங்க. சூப்பராக இருக்குது. குளிக்கலாமா? குளிக்கலாமா? யாருமே இல்லை, குளிக்குவாங்க பாரு. தண்ணி க்ளீனாக இருக்குமா? சரிதா, நல்லா தான் இருக்கு.
என்ன இருக்கு?
யார் நான் கூட யாராவது இருப்பாங்கன்னு பார்த்தா யாரும் இல்லை.
ஆ யாருமே இல்லை.
ஆ ஆ
ஏய் ப்ரோ அங்க பாரு, மேல இன்னும் போலாம் போல.
எங்க? ஓ my God,
போயிட்டு வரலாமா?
சூப்பர். வெயில் கொஞ்சம், பட் இருந்தாலும் பிளேஸ் வேற லெவலில் இருக்கு.
வாங்க போயிட்டு வரலாம்.
போமா என்ன?
போலாம்.
அங்கே பாருங்க ப்ரோ, பட்டாம்பூச்சி
ஆ
ஏய்
தண்ணி குடிக்குதா என்ன? வௌவாலு, வௌவால் தானே அது?
எங்க
வௌவால்.
ஓ, ஃபேமிலி ட்ரிப் அது.
ஆமாம், ஏய் இது வேறு லெவலில் தெரியுதுப்பா. இந்த சொன்னதான் பயங்கரம். இது பெருசாக நல்லா பெருசாக இருக்குது.
அம்மா வந்து புஷ்ஷுன்னு
அங்கேருந்து வந்து உழுவு ஜருகிட்டு வந்து ஜருகிட்டு வந்து உழு.
உன் கூட வந்த பாட்டுக்கு ஆள முடிக்க பாக்குறேன்.
ஏ ஜருகிட்டு வந்து உழ சொல்ல ஒன்றும் ஆகாது.
ப்ரோ இன்னும் போகலாம் மேலே
ஏன் ஏறிட்டு போயிட்டே இருக்கிறோம்.
பார்க்கலாம்.
போதும், இதோட நிப்பாட்டிக்கலாம். இது வந்து தடை செய்யப்பட்ட பகுதி, இதோட லாஸ்ட்டு. சூப்பராக இருக்குது. ஆனால் என்ன மொட்டை வெயில், குளிச்சே ஆகிறோம், குளிக்கிறோம், குளிச்சே ஆகிறோம் இன்னைக்கு.
காயுது காயுது. சரி, நீங்க குளிங்க, நான் குளிக்கல.
அதெல்லாம் இல்லை, இழுத்துன்னு போகிறது தான்.
ஏய் அப்பா, எனக்கு இன்னொரு வேலை இருக்கு.
கரெக்டாக குளிச்சிடலாம் அவ்வளோதான்.
வாரம். வா வா. ஏய், நான் கால் கோணிக்கிச்சு போல. வா வா, அப்படியே வா, அப்படியே வா.
ஓகேவா?
க்ளோஸ் அப் வா, க்ளோஸ் அப் வா. ஏய் பாத்துப்பா, சண்டை போடாதீங்க, சண்டை போட்டுக்காதீங்க.
ஸோ கைஸ், வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. சும்மா பயங்கரமாக குளிச்சாச்சு, வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ குளிச்சு அப்படியே கிளம்பியாச்சுங்க. சரி, ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு இளநீ குடிச்சிட்டு நம்ம தான் இங்கே நாங்கள் தான் நெருங்கிட்டு வந்தது பார்த்தீங்களா, எல்லாம் பதறாங்க. நானும் அருண்ராவும் தான் மஜா பண்ணிட்டோம். ஸோ வேறு லெவலில் இருந்துச்சுங்க இந்த இடத்துல. ஸோ சீசனில் தண்ணி இன்னும் நிறையவே இருந்திருக்கும், பட்டு ஓரளவுக்கு தான் இருக்குது. பரவாயில்ல, ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. செம சில் கிளைமேட்டு, ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இந்த மாதிரி ஒன்று. ஸோ கண்டிப்பாக ஒன் டே ட்ரிப்பாக பிளான் பண்ணிங்கன்னா இங்கே வந்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. சரி ஓகே கைஸ், நெக்ஸ்ட்டு எங்கேயாச்சும் போனால் அந்த இடத்துல பார்ப்போம். அது எப்போ நடக்கும்னு தெரியல, அன்எக்ஸ்பெக்டடாக மீட் பண்ணலாம். சரி ஓகே, பாய் பாய்.